எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. வடக்க பார்த்த வீடு, தனி வீடு, 2 BHK ஹவுஸாக இருக்குது. இது நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் முன்னாடியே இருக்குது. நிறைய பேர் கார் பார்க்கிங்கோட தனி வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். மேலே ஷெட்டும் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வரண்டா, அதுக்கு அடுத்து ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க. வீடு வந்துட்டு செமி ஃபர்னிஷ்டு ஹவுஸாக அமைந்துள்ளது. டிவிக்கெலாம் நல்லா கேபின்லாம் கொடுத்து நல்ல வீடை ஒரு லக்ஸரியஸாகவும் அமைச்சிருக்காங்க. வாடகை 11,000, அட்வான்ஸு 1 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். அடுத்து இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. With attach toilet, western type டாய்லெட்டாக அமைந்துள்ளது. ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட்டர் வைக்கிறதுக்கெலாம் ப்ரொவிஷன் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். இது ஒரு டைனிங் ஹால். திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு பெட்ரூம்லேயுமே லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. ப்ளைவுட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப்பும் நல்லா சூப்பராகவே இருக்குது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவுலையும், கால் டேக்ஸ் அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவிலையும், சேந்தங்குடியிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூம்லையுமே அட்டாச்சு டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. அடுத்து இது கிச்சன். கிச்சன் அக்னி மூலையில் வாஸ்துப்படி அமைந்துள்ளது. இது வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கெல்லாம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது கொல்லை பக்கம் காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.